அனைவருக்கும் Aram Veera சேனலின் அன்பு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் ஆண் பெண் இருபாலாரும் பணிக்கு செல்கிறோம். நாம் நல்ல பணியை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கோ தொழிற்துறைக்கோ நாம் விண்ணப்பிக்க வேண்டும். அப்படி விண்ணப்பிக்கும் போது முறையான விவரங்களை சரியான முறையில் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கும் போது எப்படி விண்ணப்பிப்பது, அது பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு ஆசிரியர் பணிக்கு நீங்க விண்ணப்பிக்கணும்னா இதுல கேட்டிருக்க விவரங்களை சரியான முறையில் நிரப்பி கொடுத்தாலே போதுமானது. பாருங்க, முதல்ல உங்க பேரு, அடுத்து பெற்றோர் பேரு, அடுத்து நீங்க பிறந்த தேதி, என்னென்ன படிச்சிருக்கீங்க, உங்க படிப்பு என்ன படிப்பு, டிகிரி அதை எழுதணும். அடுத்து இதர கல்வி தகுதி, எதுவும் டைப்ரைட்டிங், பிஎட், எம்எட் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா அதையும் இங்க குறிப்பிடுங்க. முன் அனுபவம், முன் அனுபவம்னா ஏற்கனவே பள்ளிகளில் பணிபுரிந்தீர்களா, அது என்ன பள்ளி, தொடக்க பள்ளியா, நடுநிலை பள்ளியா, உயர்நிலை பள்ளியா, மேல்நிலை பள்ளியா, அதுல என்ன பாடம் எடுத்தீங்க, எத்த எத்தனை ஆண்டுகள் பணிபுரிந்தீங்க, அந்த விவரம். அடுத்து என்ன மதம், எந்த இனம், ஆனா பெண்ணா, உங்களுக்கு என்னென்ன மொழிகள் தெரியும், திருமணம் ஆனவரா, அடுத்து உறுதிமொழி, மேற்கண்ட விவரங்கள் எல்லாம் உண்மைன்னு. இணைப்பு, நீங்க வச்சிருக்கிற சான்றிதழ்கள் அனைத்தோட நகல்களை இணைக்க வேண்டும். இறுதியாக உங்கள் கைபேசி எண் அதை எழுதிட்டு இங்க பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர் கையொப்பன்றதை போடணும். அவ்வளவுதான். இந்த படிவத்தை முறையாக சரியாக நிரப்பி நீங்கள் பள்ளிக்கு நீங்கள் பணி செய்ய விரும்பும் பள்ளிக்கு கொடுக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.